அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் alp astrologer S Somasundhramurthy, திருச்சியிலிருந்து. இருபத்தி ஒன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பிறந்த ஜாதகம். ஜென்ம லக்கணமானது ஜாதக ரீதியா வந்து விருட்ச லக்கணம். முப்பத்தி ரெண்டு வயசு ஆறு மாசம் அஞ்சு நாள். இந்த ஜாதகருக்கு பிறந்து வளர்ந்ததுல இருந்து உடம்பு வளர்ந்த மாதிரி வளர்ந்து வந்த லக்கணமானது மீன லக்கணம். இந்த மீன லக்கணம் யாரு? குருபகவான். குருபகவான் ஒன்றாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற கிரகம். எங்க இருக்கிறார்? ஏழு லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல, பத்தாம் பாவத்துக்கு ஒன்பதாம் பாவத்துல. அப்ப பத்தாம் இடங்கிறது தொழில், ஜீவனம், கர்மம், கர்ம செயல்கள், வேலை வாய்ப்பு, அழுத்தம் போன்றவற்றுக்குண்டான இடத்துக்கு ஜாதக ரீதியா குருபகவான் எப்படி இருக்கிறார்? நல்ல இடத்துல, பாக்கியமான இடத்துல இருக்கு. அப்ப இந்த விஷயங்கள் எல்லாத்துலயும் ஜாதகர் பாக்கியத்தோட இருக்கிறார். ஆனா புகழ், கீர்த்தி, அந்தஸ்து, மரியாதை, ஆளுமை திறன், அறிவுத்திறன் போன்ற இந்த லக்னாதிபதி உண்டான அமைப்புக்கு உண்டான கிரகத்துக்கு ஜாதகர் ஆறாம் பாவத்துல இருக்கிறார். ஆனா இது சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயத்துக்கும் ஜாதகர் கடனாவோ, நோயாவோ, வம்பு வழக்காவோ, பிரச்சனையாவோ, கோர்ட்டு கேஸாவோ சந்திக்கக்கூடிய காலகட்டம் தொழில் ரீதியாகவும் ஜாதகருக்கு ஏற்படுகிறது. ஜாதகரே எல்லாமே ஏற்படுத்திக் கொள்கிறார் அப்படின்னு ஜாதகத்தோட அமைப்பு இருக்கு. சரி, இப்ப அவருடைய கேள்வி என்ன? கணவர் மனைவி ஒற்றுமை வந்து எப்படி இருக்கும்? கல்யாணமாகி நாலு வருஷம் தான் ஆகுது, ஆனா அவருடைய ஒற்றுமை இது நாள் வரைக்கும் எந்த குறையும் இல்லை சார் ஆறான்னு சொல்றாரு. ஆனா கணவன் மனைவி ஒற்றுமை எங்களுக்கு எப்படி இருக்கும், இனிமே எப்படி ஒரு பத்து இருபது காலத்துக்கு நாங்க எப்படி வாழ்வோம் அப்படின்னு ஒரு திசையை வச்சு சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நாங்க எப்படி கால்குலேஷன் பண்ணி சொன்னோம் அப்படிங்கிறத ஜாதக ரீதியா பார்ப்போம். இப்போ இந்த லக்னாதிபதி யாரு? குரு பகவான். பத்து வருஷம் ஆளக்கூடிய குரு பகவான் ஜாதக ரீதியா யாரு? இந்த ஜாதகத்துக்கு குரு பகவான் எங்க இருக்கிறார்? ஆறாம் இடத்துல இருக்கிறார். இந்த ஏழாம் இடத்துக்கு அதிபதி யாரு? புதன். ஜாதக ரீதியா எங்க இருக்கு? ஏழாம் இடத்துல வலுவா இருக்கிறார். இவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கிறாங்க? ரெண்டு பன்னெண்டா இருக்கிறாங்க. அப்ப இந்த ஜாதகருக்கு இயற்கையாவே இந்த குரு பகவானும் இந்த புத பகவானும் எப்படி இருக்காங்க? ரெண்டு பன்னெண்டா இருக்கிறாங்க பத்து வருஷ காலகட்டத்துக்கு. சரிங்களா? ஆனா இந்த பத்து வருஷ காலகட்டத்துக்குள்ள ஜாதகர் பூரட்டாதி நட்சத்திரம் போகுதா? இங்க இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு இங்க இயற்கையாகவே பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான குரு பகவான் ஜாதக ரீதியா ஆறுல இருந்தாலும் இந்த ஜாதகருக்கு சூரியனும் இங்கே இருக்கிறார். இவர்களும் ரெண்டு பன்னெண்டு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ரெண்டு பன்னெண்டு. இதுல இந்த காலகட்டம் இது வந்து பத்து வருஷ காலம். ஆனா இந்த காலம் வந்து ஒரு வருஷம் ஒரு மாசம் பத்து நாள் மட்டும். சரிங்களா? அப்ப இந்த ஜாதகருக்கு இந்த காலகட்டம் சரியில்லை. சரி, இப்போ இந்த ஜாதகத்துல இதுக்கப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும். உத்திரட்டாதி நட்சத்திரம் போகும். சனி பகவான் எங்க இருக்கிறார்?
லக்கணத்துக்கு பதினொன்னுல. சந்திரன் எங்க இருக்கிறார்? இங்க இருக்கிறார். அப்ப ஒன்னு ரெண்டு மூணுல இருக்கிறார். இவங்க ரெண்டு பேரும் ஏழு எட்டு ஒன்பது ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படிங்கறனால அஞ்சு ஒன்பதுல இருக்கார். அப்ப இந்த ஜாதகம் இந்த காலகட்டம் ஜாதக ரீதியாக அமைப்புல நல்லாவே இருக்கு. சரி, இதுக்கப்புறம் இந்த ஜாதகத்துல ரேவதி நட்சத்திரம் போகும். ரேவதி நட்சத்திரமான புதன் எங்க இருக்கிறார்? இங்கதான் இருக்கிறார். அவர் இயற்கையாவே அங்கே இருக்கிறார். புதன் நல்ல நிலையில் இருக்கிறார். இந்த இடத்துல செவ்வாயும் ஜாதக ரீதியா எப்படி இருக்கிறார்? பலமா இருக்கிறார், பலமா இருக்கிறார். அப்படிங்கிற போது ஜாதக ரீதியாக ஒண்ணுக்கு ஒண்ணா வர்றதுனால இந்த ஜாதகருக்கு இந்த காலகட்டமும் பிரச்சனை இல்லை. இது பத்து வருஷ காலகட்டம் முடிஞ்சு. சரி, இதுக்கு அடுத்தது ஏழு பிளக்குன்னு இங்க வருவோம். இந்த பத்து வருஷ காலகட்டம் எப்படி இருக்கும்? ஜாதகத்துல லக்னாதிபதி யாரு? செவ்வாய். இந்த ஏழாம் அதிபதி யாரு? சுக்கிரன். இவங்க எப்படி இருக்காங்க? ரெண்டு பன்னெண்டா இருக்காங்க. ரெண்டு பன்னெண்டா இருக்கிறாங்க. அப்ப இந்த காலகட்டத்திலேயே ரெண்டு பன்னெண்டா இருக்காங்க அந்த பத்து வருஷ காலகட்டம். சரி, இதுல இந்த காலகட்டத்துல கேது பகவான் எங்க இருக்காருன்னு பாருங்க. கேது பகவான் ஒன்னு ரெண்டு மூணுல இருக்கிறாரு. இந்த ஜாதகருக்கு கேது பகவான் மூணுல இருக்கிற நல்லதா? ஜாதகருக்கு நல்லது. ஆனா இந்த செவ்வாய் பகவான் எங்க இருக்கிறாரு? ஜாதக ரீதியாக ஒன்னு ரெண்டு மூணு நாலாமும் இந்த ஏழுக்கு ஏழு எட்டு ஒன்பது பத்தாவும் இந்த செவ்வாய்க்கு ஏழு எட்டு பத்தாவும் இருக்கார். ஒண்ணு பத்தா இருக்கிறார். ஒண்ணு பத்தா இருக்கிறது நல்லதா? நல்லது. சரி, இப்ப இதுக்கு அடுத்தது பரணி போகும். இந்த பரணி நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? சுக்கிரன். இந்த சுக்கிரன் இங்க இருக்கிறாரு. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சாம் இடத்துல வலுவா இருக்கிறார். வலுவா இந்த ஜாதகத்துல இருக்கிறார். ஆனா அதற்கு ஜாதக ரீதியாக ராகு பகவான் எங்க இருக்கிறார்? இந்த சுக்கிரனுக்கு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சாம் இடமா இருக்கிறார். அப்ப அஞ்சு ஒன்பதா இருக்கிறார். நல்லா இருக்கா? இந்த அஞ்சு ஒன்பதா இருப்பது ஜாதக ரீதியாக நல்லது. சரி, இதுக்கப்புறம் சூரியனுடைய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் போகும். இந்த கார்த்திகை நட்சத்திரம் போகும்போது ஜாதக ரீதியாக குருபவன் எங்க இருக்கிறார்? இந்த சூரியனும் குருவும் ரெண்டு பன்னெண்டு. அப்ப இந்த காலகட்டத்துல ஒரு ரெண்டு பன்னெண்டு மட்டும் ஒரு வருஷம் ஒரு மாசம் பத்து நாள் மட்டும் ஜாதகர் பிரச்சனையை செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சரியா? அப்ப இது இது பத்து வருஷ காலகட்டம். இது எல்லாம் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒரு வருஷம் பத்து மாசம் பத்து நாள், நாலு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள், நாலு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள்னு போகும். சரி, இப்ப இதுல இந்த ஏழு பிக்கு வந்துருவோம். இந்த ஏழு லக்னாதிபதி யாரு? ஜாதக ரீதியாக யாரு? சுக்கிரன். இந்த வீட்டுக்கு அதிபதி யாரு? செவ்வாய். இந்த செவ்வாய் சுக்கிரன் எப்படி இருக்காங்க? ரெண்டு பன்னெண்டு தான் இருக்காங்க. இந்த பத்து வருஷம் அந்த அடுத்த பத்து வருஷ காலகட்டம் ரெண்டு பன்னெண்டா இருக்காங்க. நல்லா இருக்காங்களா? நல்லா இல்ல. ஆனா உடல் உடலும் ஒட்டக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. சரி, ஆனா இந்த ஏழு இலக்கணத்துல சூரியனும் இந்த ஜாதகத்துல குருவும் எப்படி இருக்காங்க? அவங்களும் ரெண்டு பன்னெண்டா இருக்காங்க.
ஒரு வருஷம் ஒரு மாசம் பத்து நாள் ரெண்டு பன்னெண்டா இருக்காங்க. சரிங்களா? நாலு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள் இந்த காலகட்டம். இந்த இது வந்து ஒரு வருஷம் ஒரு மாசம் பத்து நாள், ஒரு வருஷம் ஒரு மாசம் பத்து நாள். இதுக்கு பிறகு இந்த ஜாதகத்துல ரோஹிணி நட்சத்திரம் போகுமா, சந்திரன் அங்கேயே இருக்கிறார். ரோஹிணி நட்சத்திரம் கார்த்திகை முடிஞ்சு ரோஹிணி நட்சத்திரம் போகும். இங்க ஜாதக ரீதியாக சனி பகவான் எங்க இருக்கிறார்? இவங்க ரெண்டு பேரும் அஞ்சு ஒன்பது. சனி பகவானும் சந்திர பகவானும் அஞ்சு ஒன்பது. சரி, இருக்காத ரோஹிணி நட்சத்திரம் முடிஞ்சு அதுக்கப்புறம் கார்த்திகை ரோகிணி மிருகச நட்சத்திரம் செவ்வாய். இந்த செவ்வாயும் ஜாதக ரீதியாக புதன் எங்க இருக்காங்க? ஒண்ணுக்கு ஒன்னா இருக்கிறாங்க. ஒரே இடத்துல ஏழாம் பாவத்துல இருக்கிற மாதிரி இங்க அஞ்சாம் பாவத்துல வலுவா இருக்கிறாங்க. சரி, இப்ப இந்த மாதிரி கால்குலேஷன் போகும்போது ஒவ்வொரு பத்து வருஷ காலகட்டத்திலையும் முப்பது வருஷ காலகட்டத்துக்கு நம்ம ஜாதக பொருத்தம் பார்க்கிறோம். இந்த பத்து வருஷ காலகட்டத்திலையும் தொடர்ந்து முப்பது வருஷத்துக்கு பார்க்கும்போது எந்தெந்த காலகட்டங்களில் இவர்களுக்கு பிரச்சனை வரக்கூடிய காலகட்டமாக இருக்கு அப்படின்னு ஜாதக ரீதியா பார்க்கிறோம். அப்ப இந்த ஒரு வருஷம் ஒரு மாசம் பத்து நாள் அல்லது குறைஞ்சது இப்ப ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம் இருபது நாள், இது மாதிரி தான் ஜாதகருக்கு பிரச்சனை வரக்கூடிய காலகட்டமாக இருக்கு. அதுவும் கூட இந்த அசுவனி ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதமும் இருபத்தி ஏழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல இருந்து பத்தொன்பது மே ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு வரக்கூடிய ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம் இருபது நாள் மட்டும் இந்த ஜாதகர் கொஞ்சம் பிரிஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கும். அதன் பிறகு பாதிப்புகள் எதுவும் இல்லை, எந்த இடத்துலையும் ஆறு ஆறு எட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரவே இல்லை. அதனால ஜாதகர் கணவன் மனைவி ஒற்றுமையில எந்த காரணம் கொண்டும் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பில்லை என்று சொல்லப்பட்டது. ஆனா ஜாதகர் என்ன சொல்றாரு, இந்த பிரச்சனை வரக்கூடிய காலகட்டத்தில் எல்லாமே நான் வெளியூர் போகக்கூடிய காலகட்டம் வந்துருது சார், அதனால எங்களுக்குள்ள பிரச்சனை வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஜாதக ரீதியாக இருந்தா கூட அந்த இடத்துல நான் வெளியூர் போறதுனால, நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்த ரெண்டு பன்னெண்டு போகக்கூடிய காலகட்டங்கள்ல உடலும் உடலும் ஒட்டாதுன்னு சொல்லிடுறோம். அதே நேரத்துல உடலும் உடலும் ஒட்டாத ஒரு நிலையில கணவன் மனைவி பிரிந்து இருக்கக்கூடிய வாய்ப்பையும் ஜாதகம் உருவாக்கும். உருவாக்கும் கூட ஜாதகர் வெளிநாடுலயோ வெளி மாநிலங்களையோ வெளியூர்களிலேயோ ஜாதகர் விலகி கொண்டு இருந்தால் இந்த அல்லது அவர் அம்மா வீட்டுக்கு ஆஹ் மனைவி போவதோ ஆஹ் மகள் போய்விடுவதோ கணவர் கணவர் வீட்டிலிருந்து கணவர் வெளிநாடு போவதோ ஏதோ ஒரு விஷயத்தை இது ரெண்டு பன்னெண்டு போகக்கூடிய காலகட்டங்களில் ஏற்படுத்திக் கொண்டால் இந்த பெரிய லெவல்ல பாதிப்புகள் இந்த ஜாத ரீதியாக வரக்குண்டான வாய்ப்புகள் ஜாத ரீதியாக இல்லை என்று ஜாத ரீதியாக அவங்களுக்கு கணித்து சொல்லப்பட்டது. அவரும் பெரிய ஆஹ் மனசு சந்தோஷப்பட்டு கொண்டார். இந்த விஷயங்களை இன்னமும் இன்டெப்தா பார்க்கக்குண்டான ஒரு கால்குலேஷன் எல்லாம் இருக்கிறது. அதுபோல இந்த ஜாதகருக்கு அவர் மனசு சந்தோஷப்படும் அளவுக்கு ஆஹ் நிறைவாக அவருக்கு உண்டான பலனை சொல்லி அனுப்பினோம். இது போன்ற ஆய்வுகளை எங்களுக்கு போதித்தருளிய திரு ஐயா பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு அடுத்த ஆய்வில் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.